வணக்கம். ஒரு கேள்வி கேட்குறேன். வாழ்க்கைங்கிறது அது இயல்பாவே சந்தோஷமானதா இல்ல துக்கமானதா? இல்லைன்னா இந்த ரெண்டுமே நாம தான் கொடுக்கிற லேபிள்கள் தானா?
இது ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம அலச போற விஷயத்தோட மையமே இதுதான் சொல்லலாம்.
ஆமா, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரம்
ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவுகள். அதுல குறிப்பா இந்த 69வது உரை.
ஆமா, அதை நல்லா ஆழமா பார்த்திருக்கேன்.
அதுல புத்தரோட போதனைகள் வழியா சுகம் துக்கம் ரெண்டுமே நம்ம பார்வையோட விளைவுதான் ஓஷோ ரொம்ப அழகா விளக்குறார்.
சரி, அப்போ இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வெறும் தத்துவமா பேசாம புத்தர் சொன்ன 3 கதைகள் மூலமா.
ஆமா, கதைகள் மூலமா புரிஞ்சிக்கிறது ரொம்ப சுலபம்.
நம்ம பார்வையை மாத்துறது எப்படி நம்ம வாழ்க்கையே மாத்தும்னு பார்க்கலாம். முதல் கதையிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ரோஹிணி ஆற்றங்கரையில நடக்கிற ஒரு சண்டை.
ஆமா, சாக்கியர்கள் கோலியர்கள்னு ரெண்டு குலத்தினருக்கு நடுவுல.
எதுக்கு?
தண்ணீருக்காக. ஒரு சாதாரண தண்ணி பிரச்சனை. ஆனா அது ஒரு பெரிய போருக்கே வழிவகுக்குது.
எப்படின்னா, கோடைக்காலம், ஆத்துல தண்ணி கம்மியாயிடுச்சு. ரெண்டு பக்க விவசாயிகளும் தண்ணி பாய்ச்சறதுல சண்டை போடுறாங்க.
சாதாரண வாய் சண்டை தான் முதல்ல.
ஆனா விஷயம் அதோட நிக்கல. இந்த நியூஸ் வந்து ரெண்டு நாட்டு ராஜாக்களுக்கும் போகுது.
உடனே படைகள் எல்லாம் தயாராகுது. பாருங்க, ஒரு சின்ன பிரச்சனை எங்க போகுதுன்னு.
சில குடும் தண்ணீருக்காக ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுக்க ரெண்டு நாடுகளுமே ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழல்ல தான் புத்தர் அங்க வரார்.
ரெண்டு படைகளும் மோதுறதுக்கு தயாரா நிக்கிறாங்க.
அப்போ புத்தர் ரொம்ப அமைதியா அரசர்கள் கிட்ட போறார். இந்த சண்டைக்கு என்ன காரணம்னு கேக்குறார்.
ஆனா அரசர்களுக்கே காரணம் சரியா தெரியல இல்லையா?
தெரியல. அவங்க சேனாதிபதிகளை பாக்குறாங்க, சேனாதிபதிகள் அதிகாரிகளை பாக்குறாங்க.
இப்படியே கேள்வி கீழே கீழே போய்
கடைசியா அந்த வயல்ல சண்டை போட்ட வேலைக்காரங்க கிட்ட வந்து நிக்குது.
இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க சொல்றாங்க, பிரச்சனை தண்ணி இல்ல, அவங்க முதல்ல எடுக்க கூடாது, நாங்க தான் முதல்ல எடுப்போம்.
அப்போதான் எல்லாருக்கும் புரியுது.
ஆமா, புத்தருக்கு புரிஞ்சிருச்சு, இது தண்ணீருக்கான சண்டையே இல்ல, இது நான் என்கிற அகந்தைக்கான சண்டை.
இத உணர்ந்ததும் புத்தர் கேக்குற அந்த கேள்வி
ரொம்ப எளிமையான ஆனா மிக ஆழமான கேள்வி. அரசர்கள் கிட்ட கேக்குறாரு, தண்ணீரோட மதிப்பு என்ன?
அதுக்கு அவங்க அதுக்கு பெரிய மதிப்பெல்லாம் இல்ல, சுலபமா கிடைக்கும்னு சொல்றாங்க.
உடனே புத்தர் அடுத்த கேள்வி கேக்குறாரு, உங்க குலத்து மனுஷங்களோட ரத்தத்தோட மதிப்பு என்ன?
இதுக்கு அரசர்கள் உடனே சொல்றாங்க, அது விலை மதிப்பில்லாதது.
அப்போதான் புத்தர் முகத்துல அரைஞ்ச மாதிரி அந்த உண்மைய சொல்றார். அற்பமான தண்ணீருக்காக விலை மதிப்பில்லாத ரத்தத்தை சிந்த துணிஞ்சிட்டீங்களே, நீங்க என்ன ஒரு முட்டாள்தனமான காரியம் செய்ய போறீங்கன்னு தெரியுதா?
அந்த ஒரு கேள்வி மொத்த சூழலையுமே மாத்திடுச்சு.
ஆமா, அவங்களுக்கு தங்களோட தவறு புரியுது. இது நம்ம அன்றாட வாழ்க்கையிலயும் நடக்கிறது தானே.
கண்டிப்பா. சின்ன சின்ன ஈகோக்காக எவ்ளோ பெரிய உறவுகளை நாம இழந்துடுறோம்.
மிகச்சரி. உளவியல்ல கூட இத ரியாக்டிவ் டீவேல்யூவேஷன்னு சொல்லுவாங்க.
ஓ, அது என்ன?
அதாவது ஒரு யோசனை யார்கிட்ட வருதுங்கிறத பொறுத்து நாம் அதோட மதிப்பை குறைச்சிடுவோம். நமக்கு பிடிக்காதவங்க சொல்றது நல்ல விஷயமா இருந்தாலும் அவன் சொல்றான் அப்படிங்கறதுக்காகவே நிராகரிப்போம்.
இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. பிரச்சனை தண்ணி இல்ல,
மத்தவன் முதல்ல எடுக்கிறது தான் பிரச்சனை. அந்த மத்தவன் மேல இருக்கிற வெறுப்பு தான் காரணம்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? புத்தர் என்ன சொன்னார்?
அந்த போர்க்களத்துல நின்னு தம்மபதத்தோட புகழ்பெற்ற 3 சூத்திரங்களை சொல்றாரு. முதலாவது, பகைவர்களுக்கு மத்தியில் பகையின்றி வாழ்வதில் பேரானந்தம் காண்கிறோம்.
பகை இருக்கலாம், ஆனா நாம பகையா மாற வேண்டாம்.
அதேதான். இரண்டாவது, துன்பத்தில் இருப்பவர்களுக்கு மத்தியில் துன்பமின்றி வாழ்கிறோம்.
மூன்றாவது,
பற்றுதல் கொண்டவர்களுக்கு மத்தியில் பற்றின்றி வாழ்கிறோம். இது ஒரு மனநிலையோட பிரகடனம்.
அருமை. முதல் கதையில அகங்காரம் எப்படி ஒரு வெளிச்சண்டையை உருவாக்குதுன்னு பார்த்தோம். ஆனா எல்லா சண்டையும் வெளியே நடக்கிறது இல்லையே.
இல்லவே இல்ல. சில சமயம் மிகப்பெரிய போராட்டமே நமக்குள்ளதான்.
அவமானம், நிராகரிப்பு, இந்த மாதிரி உணர்வுகள். உங்க ஆதாரம் சொல்ற அடுத்த கதை இத பத்தி தானே பேசுது?
ஆமா, இதுவும் புத்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். அவர் ஒரு பிராமணர்கள் அதிகமா வாழ்ற கிராமத்துக்கு பிச்சை கேட்க போறார்.
ஆனா அந்த கிராமத்து மக்கள் வந்து புத்தரோட போதனைகளை ஏத்துக்காதவங்க.
அதனால அவங்க திட்டமிட்டே அவருக்கு பிச்சை போட மறுக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் அவரு நிக்கிறார். ஆனா
ஒரு பருக்க சோறு கூட கிடைக்கல.
ஆமா, காலி பிச்சை பாத்திரத்தோட அந்த கிராமத்தோட எல்லையில ஒரு மரத்தடியில வந்து உட்கார்றார்.
இது ஒரு பெரிய அவமானம் இல்லையா? அந்த நேரத்துல தான் மாறன் வர்றான்.
மாறன்கிறது ஒரு தீய சக்தின்னு சொல்லலாம். இல்லனா இன்னும் ஆழமா பார்த்தா அது நம்ம மனசோட எதிர்மறையான குரல்.
நம்மளையே சந்தேகப்பட வைக்கிற நம்மளோட உள்மன குரல்.
சரிதான். அந்த மாறன் வந்து புத்தரை ஏளனம் செய்யறான். என்ன ஸ்ரமணரே, பசிக்குதா, ஒரு வாய் சோறு கூட கிடைக்கலையே, தோத்துட்டீங்களேன்னு கிண்டல் பண்றான்.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல நமக்கு இயல்பா கோபம், வருத்தம் இதெல்லாம் வரும்.
ஆனா புத்தர் அவர் கோவப்படல, வருத்தப்படல.
என்ன பண்ணார்?
மாறனை பார்த்து புன்னகைக்கிறார். மாறனே, நீ சொல்றது சரிதான். இன்னைக்கு நீ ஜெயிச்சிட்ட. இந்த மக்களை தப்பான பாதைக்கு கூட்டிட்டு போறதுல நீ ஜெயிச்ச. ஆனா நானும் ஜெயிச்சேன்.
நானும் ஜெயிச்சனா?
ஆமா, இந்த அவமானத்தால என் மனசு பாதிக்கப்படாம அமைதியா இருக்கிறதுல நான் ஜெயிச்சேன். அதனால இன்னைக்கு நீயும் வெற்றி, நானும் வெற்றின்னு சொல்றார்.
ஆஹா, என்ன ஒரு பார்வை! தோல்வின்னு நினைக்கிற ஒரு விஷயத்தையே வெற்றியா பாக்குறார்.
அவர் இன்னும் சொல்றாரு, வெறும் சாப்பாடு கிடைச்சிருந்தா என் உடம்புக்கு மட்டும்தான் சக்தி கிடைச்சிருக்கும். ஆனா இந்த அவமானத்தால பாதிக்கப்படாம இருந்ததுனால என் ஆன்மாவுக்கு பெரிய சக்தி கிடைச்சிருக்கு.
அதாவது ஒரு நாள் உணவை விட இந்த ஆன்ம பலம் ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்றார்.
இதுதான் பார்வைய மாத்துறது. அந்த காலி பிச்சை பாத்திரம் அது இன்மையோட குறியீடு இல்ல.
அது ஒரு புதிய ஆன்ம பலத்துக்கான வாய்ப்பா மாறுது.
சரிதான். இது நிராகரிப்பு, ரிஜெக்ஷனை பத்தின நம்ம பார்வையே மாத்திடும். ஒரு இன்டர்வியூல தோத்துட்டா அத நம்ம தகுதியோட தோல்வியா பார்க்காம
இன்னும் சிறப்பா தயாராகிறதுக்கான ஒரு பாடமா பாக்குற மனநிலை.
மிகச்சரி. புத்தர் கடைசியா சொல்றாரு, எங்ககிட்ட பொருள் ரீதியா எதுவும் இல்ல, ஆனா நாங்க பேரானந்தமா வாழ்றோம். இன்னைக்கு நாங்க அன்ப உணவாக கொள்வோம், பிரீத்தி போஜன் அப்படின்னு.
அப்போ அந்த காலி பிச்சை பாத்திரம் வெறுமையோட சின்னம் இல்ல, அது ஒரு புதிய சாத்தியத்துக்கான இடம்.
ஆமா, அவர் அந்த அவாவோட பேர் தனிப்பட்ட தாக்குதலா எடுத்துக்கல, மக்களோட அறியாமையா தான் பாக்குறாரு. இது நமக்கு ஒரு பெரிய பாடம்.
முதல் கதையில அகந்தைய கடக்கிறது, ரெண்டாவது கதையில தோல்விய பாக்குற கோணத்தை மாத்துறது. இது ரெண்டுமே சுகம் துக்கம்ங்கிற இரட்டை நிலைகளை பத்தி தான். இதுக்கும் மேல ஒரு நிலை இருக்கா? அதாவது வெற்றி தோல்வி ரெண்டுக்குமே அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை சாத்தியமா?
அதுதான் அடுத்த கதை. கோசல நாட்டு மன்னன் பிரசேஞ்சித் பத்தின கதை.
ஓ, அந்த வயதான மன்னர்.
ஆமா, அஜாத சத்ரு அப்படிங்கிற ஒரு இளம் மன்னன் கூட போர் செய்றார். 3 தடவை போர் நடக்குது, 3 தடவையும் பிரசேஞ்சித் தோத்துடுறாரு.
இது அவருக்கு பெரிய அவமானத்தையும் மனச்சோர்வையும் கொடுக்குது.
ஆமா, தற்கொலை செஞ்சுக்கலாம்னு நினைக்கிற அளவுக்கு போயிடுறார். அந்த துக்கத்துல சரியா சாப்பிடல, தூங்கல.
இந்த செய்தி புத்தர்கிட்ட போகுது.
இத கேட்டதும் புத்தர் ஒரு ஆச்சரியமான வாக்கியத்தை சொல்றாரு. ஜெயம் வைரத்தை உருவாக்குகிறது, தோற்றவன் துக்கத்தில் உறங்குகிறான். இது ஒரு முக்கியமான கேள்வி. புத்தர் அந்த தற்காலிக சந்தோஷத்தை மறுக்கல, ஆனா அதோட நீண்டகால விளைவை பத்தி பேசுறார்.
எப்படின்னா?
நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா பெரும்பாலும் இன்னொருத்தர் தோக்குறாருன்னு அர்த்தம். அத தோத்தவர் மனசுல பொறாமையை, பகையை உருவாக்கும்.
பழிவாங்க காத்திருப்பார்.
ஆமா, அதனால ஜெயிச்ச நீங்க அந்த வெற்றிய தக்க வச்சுக்கணுங்கிற பதட்டத்தோடவே வாழணும். அப்போ நிம்மதியான தூக்கம் எங்கிருந்து வரும்?
ஓ, இப்போ புரியுது. வெற்றி ஒரு நிரந்தர அமைதியை தர்றதில்ல, அது அடுத்த போட்டிக்கு நம்மள தயார் பண்ணுது.
தோல்வியோ நேரடியா துக்கத்தை தருது. அப்போ உண்மையான அமைதி எங்க இருக்கு?
அதுதான் கேள்வி.
அதுக்கும் புத்தர் பதில் சொல்றார். வெற்றி தோல்வி இரண்டையும் கடந்து அமைதியான மனநிலையில் இருப்பவனே சுகமாக உறங்குகிறான். இந்த மனநிலைய அவர் உபசாந்தா அப்படின்னு சொல்றார்.
உபசாந்த அப்படின்னா என்ன? உணர்ச்சியே இல்லாம மரத்து போறதா?
இல்ல இல்ல, அது உணர்ச்சிகளை அடக்குறதில்ல. வெற்றி தரும் உச்சகட்ட மகிழ்ச்சியும் தோல்வி தரும் அதலபாதாள துக்கத்தையும் ஒரு சாட்சிய போல பார்க்கிறது.
ஒரு சாட்சிய போல.
ஆமா, ஒரு பெரிய அலை வந்து கரைய மோதுற மாதிரி அந்த உணர்வுகள் நம்ம மேல மோதட்டும். ஆனா அந்த அலையோட சேர்ந்து நம்ம கடலுக்குள்ள போயிடக்கூடாது. கரையில உறுதியா நிக்கணும்.
வெற்றி வந்தா தலைக்கணம் இல்ல, தோல்வி வந்தா துவண்டு போறதும் இல்ல.
அதேதான். அதுதான் உபசாந்தா, அதுதான் பக்குவம்.
இது தொழில், படிப்பு, சமூக வாழ்க்கைன்னு எல்லாத்துக்கும் பொருந்தும். பதவி உயர்வு, அதிக லைக்ஸ், இந்த ஓட்டம் முடியவே முடியாது.
சரியா சொன்னீங்க. உளவியல்ல இத ஹிடானிக் ட்ரெட்மில்னு சொல்லுவாங்க. நாம ட்ரெட்மில்ல ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கோம், ஆனா அதே இடத்துல தான் இருக்கோம்.
அந்த ஓட்டத்துல வெற்றியோட பதட்டமும் தோல்வியோட துக்கமும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு.
புத்தர் சொல்றது, அந்த ட்ரெட்மில்ல இருந்து இறங்கி அமைதியா நில்லுங்க.
அதுதான் உண்மையான சுகம், நிலையான அமைதி.
அப்போ இந்த மூணு கதைகளையும் தொகுத்து பார்த்தா நம்ம வாழ்க்கையோட சுகமும் துக்கமும் வெளியிலிருந்து வர்றதில்ல.
நிச்சயமா, அது நாம அந்த நிகழ்வுகளுக்கு கொடுக்கிற விளக்கத்துல தான் இருக்கு.
முதல் கதையில அகந்தைய விட்டுட்டு பகையின் மத்தியிலும் பகையின்றி வாழ்றது.
ரெண்டாவது கதையில நிராகரிப்பை தோல்வியா பார்க்காம ஆன்ம பலத்துக்கான ஒரு வாய்ப்பா பாக்குறது.
மூணாவது கதையில வெற்றி தோல்விங்கிற ஓட்டத்திலிருந்து விடுபட்டு உபசாந்தங்கிற சமநிலையை அடையிறது.
ஆமா, இந்த மூணுமே நம்ம பார்வைய மாத்துறதுக்கான சக்தி வாய்ந்த கருவிகள்.
இறுதியா நீங்க குறிப்பிட்ட அந்த ஓஷோவோட 69வது உரையிலிருந்து ஒரு அழகான ஒப்பீடு.
சொல்லுங்க.
அவர் சொல்றார், மற்றவர்கள் நமக்காக கட்டுவது கூண்டு, பிஞ்சிரா. நாமே நமக்காக கட்டிக்கொள்வது கூடு, நீடு.
ஆஹா, இதுல இருக்கிற நுட்பம் ரொம்ப ஆழமானது. கூண்டுங்கிறது ஒரு சிறை. அது தங்கத்தால செஞ்சிருந்தாலும் சிறைதான்.
ஆனா கூடு?
கூடுங்கிறது சுதந்திரம், பாதுகாப்பு. ஒரு பறவை தனக்காக கட்டிக்கிற வீடு. சமூகம், மதம், கல்வி முறை இதெல்லாம் நமக்காக சில கூண்டுகளை கட்டுது.
இப்படிதான் இருக்கணும், இதை தான் செய்யணும்னு.
ஆமா, ஆனா நம்ம சொந்த புரிதல்ல புத்தர் காட்டின வழியில நம்ம பார்வைய மாத்தி நமக்கான வாழ்க்கைய நாமே அமைச்சுக்கிறது. ஒரு பறவை தனக்கான கூட்ட கட்டுற மாதிரி.
மிக ஆழமான சிந்தனை. அப்போ இந்த கேள்வியை உங்களிடமே விட்டுட்டு போறோம்.
உங்க வாழ்க்கைய கொஞ்சம் திரும்பி பாருங்க. எது மற்றவர்கள் உங்களுக்காக கட்டிய தங்க கூண்டு?
எது உங்க சொந்த அனுபவத்தாலும் புரிதலாலும் நீங்க உங்களுக்காக கட்டிக்கொண்டிருக்கும் கூடு? இதை சிந்தித்துப் பாருங்கள்.